அதுக்கப்புறமும் என்ன பண்ண Saranagathi பண்ண பிற்பாடு இது சுதந்திர பதத்தை நிஷ்டசேவ பிரத்யகம் பிராணரக்ஷணார்த்தம் போதனாதி நியாயேன ஆத்மோஜீவனார்த்தம் அனுசரணம். எப்படி நான் வந்து உஜ்ஜீவனத்துக்காக நித்திய ஆகாரங்கள்லாம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி Saranagathi பண்ண பிற்பாடு நம்ம ஆத்மா நன்னா உஜ்ஜீவனமாக இருப்பதற்காக என்ன பண்ணணும்? ததச பிரத்யகம் ஒவ்வொரு நாளும் என்ன ஆத்மோஜீவனா ஏவம் அனுஸ்ம இப்படியே எம்பெருமான தியானம் பண்ணிட்டு இருக்க வேண்டியது. ஏவம் அனுஸ்மரே, எதுக்காக? ஆத்மோஜீவனாய, இந்த ஆத்மா கடையை தேர்றதுக்காக. ஆத்மோஜீவன அனுஸ்மரணம் விசேஷம் விதாய விஸ்திரண பிராபியாந்தர்கதம் பரமபதம் வர்ணித்து. அதுக்கு மேல பெருமாள் அடையிற அந்த திவ்ய லோகத்தை சொல்ற. மகதி திவ்ய போக பர்யங்க அனந்த போகினி ஸ்ரீமத் வைகுண்ட ஐஸ்வர்ய திவ்ய லோகம் ஆத்மகாந்தியா விஷ்ணு ஆப்பியாந்தா சேஷ சேஷ அந்த எப்படி பெருமாள் எழுதிருக்கார் அப்படின்னா திவ்யயோக பர்யங்க அனந்த போகினி ஸ்ரீமத் வைகுண்ட ஐஸ்வர்யா, அந்த வைகுண்டத்துல பல விதமான ஐஸ்வர்யங்கள், திவ்ய லோகம் ஆத்மகாந்தியா. என்ன ஆத்மகாந்தியான்னா அது எந்த விதமான ஞான சுருக்கம் இல்லாம ஞான விகாச விகாசத்தோடு இருக்கு. விஸ்வம் ஆப்பியாயந்தியா மொத்தம் அங்கிருந்தே கூட இந்த புரிந்தி மடத்தை கூட அந்த மாதிரி அங்க விஸ்வம் ஆப்பியாயந்தா சேஷ சேஷானதிகம் சர்வம், இந்த விஸ்வம் மொத்தத்தையும் தாங்கக்கூடியதான தன்னுடைய தலையிலே தாங்கக்கூடிய ஆயுஷ் இருக்கானு இல்லையோ, அங்க சேஷ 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 சேஷாசனாதிகம் அப்படின்னு சொன்னால சேஷன் என்ன, கருத்மான் என்ன, விஸ்வக்ஷணர் என்ன, சர்வம் பரிஜனம், இது மொத்த பரிஜனங்களும் பகவதா ததது அவஸ்தோதித்த பரிசார அவர்களுக்கு ஏற்பட்ட பரிசார பரிசாரணங்கள் கைங்கரியங்கள் ஆக்ஞாபயந்தியா சீரரூப விலாசாதவி ஆத்மரூபையா ஸ்ரீயாசகாது. இப்படி அவையெல்லாம் நியமித்து கொண்டு அவர்களெல்லாம் நியமித்து சீல சீல ரூப குண விலாசாதவி எல்லாம் பறந்து அவனுடைய திரு திருமேனி, அவனுடைய ரூபம், அவனுடைய குணம் எல்லாத்தையும் ஆத்மானுரூபியா ஸ்ரீயா சகாசி தன்னிடத்தை கொண்டு ஸ்ரீயா பத்தினியோட கூட எழுதுருக்கான். எங்க அந்த வைகுண்டத்துல மணிமண்டபத்துல இத்தியாதினா பகவந்தன் நாராயணன் தியான யோகன்னு திருஷ்டுவா. அதனால இப்படி இதை தியானம் பண்ணு. தியானம்னா என்ன? பக்தியோகம் பண்றதுன்னு சொல்லுவீங்க. இதை நீ பக்தியோகம்னு எடுத்துக்கலாம். பக்தியோகம் இருக்குன்னு இப்படிதான் நினைப்பான். ஆனா நமக்கு நாமெல்லாம் Saranagathi பண்ணுறதுக்கு பக்தியோகம் பண்ண, ஆனா இதை நினைக்கலாமே, பாஷ்யக்காரர் நமக்கு கொடுத்துருக்காரு இல்லையோ, அதனால இதையும் தியானம் பண்ணணும். இப்போ பரிபூர்ண தியானம் இது மொத்தம், அதாவது வைகுண்ட லோகத்தை மொத்தத்தையும் அப்படியே சொல்லக்கூடியது. இப்போ புனக திருப்பி ஆரம்பிக்கிறார். பகவதா இத்தியாரம்ப பகவத் பரிச்சாரியாம் ஆஷாம் திருப்பி திருப்பி இந்த பெருமாள் மேல கைங்கரியம் பண்ணணும். வாசாம் ஆசாம் வர்த்தயித்துவா இது அந்தேன தத்த ஸ்ரீமத் ராமாயணத்தை சொல்ற, நீ எந்த கைங்கரித்தாலும் நான் செய்ய செய்து காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன அது இல்லை, இங்க வந்து மாம்னே இதுக்காக தத்தை சதுசம் ஆஞ்சநேயர் பிராட்டிய நான் என் தோளில் ஏறிக்கோ நான் கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அவன் அவன் வந்து என்ன ஆக்ஷன் போனோம், அதுதான் அவனுக்கும் பெருமை எனக்கும் பெருமை என்ன அப்படின்னு சொல்லி தத்தத்து சதிருசம் பவே ரெண்டு பேருக்கும் ரெண்டு அவன் வந்து என் ஆக்ஷன் போகிறது தான் சொல்லியும், நானும் அவனோட வரதான் சொல்லியும், உன் தோளில் ஏற்று நான் போறதுன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சுந்தரத்தை சொல்றாரு. கதா திரட்சதி மாம் பதிகி, நான் எப்பொழுது என்னுடைய கணவரை ராமனை பார்க்க போறேன் அப்படின்னு அங்க இருந்தா சீதை. அதே மாதிரி நாம் இங்க சம்சார காட்டுல நம்ம இருக்கோம். இத்தியாதி வந்து புருஷார்த்த பிராப்தி மனோரத பிரகாரான்னு பிரதிபாத்திய தயவு ஆசையா அதே எண்ண அதே எண்ணத்தோட கூட தத் பிரசா தத் பிரசாத உப உப உபபிரம்ஹிததா பகவத் அபிகமனம் தூராத்து சபரிவாரஸ்ய பகவதா நாராயணஸ்ய. அதே மாதிரி இந்த ஜீவாத்மா இங்க இருக்குச்சு, பெருமாள் இன்னைக்கு பெருமாள் திருவிழா எப்போ அடைய போறோம் எப்போ அடைய போறோம்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவனுடைய அனுகிரகத்தினால அவன்கிட்ட பகவத் அபிகமனம் அவன்கிட்ட போவான். அதுக்காக தூரத்துலேருந்தே பெருமாள், அதாவது வைகுண்ட லோகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இவனுக்கு ஒவ்வொரு இடத்துலயா இவனுக்கு உபச்சாரங்கள் நடக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த விஸ்வக்ஷேனாதிகள்லாம் வந்து மணிமண்டலத்துலேருந்து இறங்கி வந்து இவனை வெளியில வந்து அஷ்டம் போவான் இந்த முக்தனை. அதனால தூராத்து சபரிவாரஸ்ய, தூரத்துலேருந்து அந்த பெருமாளுடைய பரிவாரங்கள்லாம் இவனை ஆசிரம் போவான். பகவதோ நாராயணச அப்புறம் அங்கே போய் பெருமாளுக்கு கொண்டு விட்டு சமஸ்த பரிவாராய இத்தியாதினா மந்திரேன பிரணமிய அவன் போய் சேவிப்பான். சம சமஸ்த பரிவாரத்தை பெருமாள் நித்திய சூரியன் எல்லாரையும் சேவிச்சு மந்திரேன பிரணமிய உத்தாய சேவிச்சுட்டு எழுந்துப்பான். புன புன பிரணாமம் சப்தாய திரும்பி திரும்பி சேவிப்பான். இத்தி அபிதாய அனந்தரமேவ அனுசந்தான அனுசந்தான உக்தம் அத்தியந்த சாத்தியச வினயா பூத்வா வினயா வினயா வனத்தோ பூத்வா அமிர்தசாகராந்த சர்வாவே சுகமாசீதா. அதுக்கு மேலே எம்பெருமான் வந்து நித்தியஸ்வரோட ஒக்கை இருந்து இந்த கைங்கர் எல்லாம் இவன் சுகத்தை பரம சுகத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னு அங்க சொல்ற. இது விஸ்தரேன வியா இதெல்லாம் வியாக்கியானம் பண்ண.